ஹாய் சகோதர சகோதரிகளே, உங்களுக்கு ஒரு விஷயம் சொல்லணும்னு நான் நினச்சி ரெண்டு நாளாக எனக்கு மண்டை அப்படியே பைத்தியம் பிடிக்குது. என்ன விஷயம்னா, எனக்கு தெரிஞ்ச ஒரு அக்கா, அவங்க வந்து ஹேண்டிகேப்பு. ஆனால் நிற்பாங்க, இந்த ஸ்டெடியாக நிற்பாங்க, எல்லா வேலையும். அவங்க வந்து நடக்கும்போது மட்டும் லைட்டாக தாங்கி நடப்பாங்க. மற்றபடி எந்த ஒரு வேலை கொடுத்தாலும் சூப்பராக செஞ்சு முடிச்சிருவாங்க. அந்த மாதிரி ஒரு அக்கா. அவங்க வந்து ஸ்கூலில் ஆல்ரெடி வேலை செஞ்சுட்டு இருக்காங்க. அங்கே வந்து சேலரி சரியாக தர மாட்டேங்கிறாங்க. பத்தாயிரம் ரூபா சேலரினாலும் அவங்க மூணு மாதம் சேலரி கொடுக்கலன்னா அவங்க பசங்க ரெண்டு இருக்கு. ஹஸ்பண்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாளை டெய்லி கூலி தான், ரொம்ப கம்மி சேலரி அவருக்கு. அந்த பொருள் வித்தாதான், அவரும் வந்து கூலி வேலை தான் செய்கிறாரு. ஆனால் ஓனா பண்ணுறதுனால இந்த ஹெல்மெட்லாம் விற்பாங்களா, வித்தா தானே அவங்களுக்கு காசு. அப்போ ஒரு நாளைக்கு ஒரு ஹெல்மெட் வித்துச்சுன்னா அந்த ஐநூறுரூபா அறுநூறுபா தான் கொண்டு வந்து கொடுப்பாங்க. அப்படிங்கும்போது அவங்க அந்த அந்த இதை கொண்டு போகிறது ரொம்ப சிரமமா இருந்துச்சு. நான் பார்த்த அக்கா எனக்கு நான் ஏதாவது கண்டிப்பாக வேலை சொல்கிறேன் அப்படின்னு கிட்டத்தட்ட ஆறு மாசமா நான் தேடிட்டு இருந்தேன் அவங்களுக்காக. ஏன்னா நிறைய வேலை கிடைக்குது, எல்லாமே ட்ராக்குக்கு அந்த பக்கம் தான் கிடைக்குது, சரிங்களா. அவங்களால டெய்லி அந்த ட்ராக்கை தாண்டணும்ல, ட்ரெயின் வருதுன்னு வச்சுக்கோங்களேன், ட்ரெயின் வர்றதுக்குள்ள அந்த ட்ராக்கை தாண்டணும் அவங்க. மற்றபடி ஊருக்குள்ளேயே ஏதாவது பார்த்து வச்சிடலாம். இன்னொன்று ரெண்டு பசங்க இருக்கிறதுனால அவங்க கூட்டிட்டு வரதுக்கும் சிரமமா இருக்கும், யாரும் இல்லை. அப்படிங்கும்போது சரி பக்கத்துல நம்ம பார்த்து வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் அவங்கள்ட்ட சொல்லியிருந்தேன். ரீசனா இப்போ ஒரு வேலை கிடைச்சது. நம்ம வண்டலூர்ல வந்து மால் ஒன்று ஓப்பன் பண்ணியிருக்காங்க, அங்க வந்து அவங்களுக்கு வேலை கிடைச்சது. எப்படின்னா, எனக்கு தெ தெரிஞ்ச ஒரு சகோதரி வந்து, அக்கா எனக்கு வந்து ஒருத்தவங்க சொன்னாங்க, இந்த மாதிரி மால்ல வந்து பேக் செக் பண்ணுவாங்க பார்த்தீங்களா, செக்கிங் அந்த மாதிரி இதுக்கு வந்து வேலை வேணுமா, உள்ள படம் பார்க்க போறவங்களோட ஹேண்ட்பேக்லாம் செக் பண்ணுவாங்க பாருங்க, அந்த மாதிரி ஆள் வேணுமாக்கா செக்கிங்க்கு, நீங்க யாராவது இருந்தா சொல்லி விடுங்கன்னாங்க. நான் சொன்னேன் இந்த மாதிரி அந்த அக்கா கிட்ட சொல்றேன்ப்பா அப்படின்ட்டு அவங்கள்ட்ட கேட்டதுக்கு அவங்க சொன்னாங்க, அக்கா எனக்கு கால் ஒரு மாதிரி இருக்கு, நீங்க சொன்னீங்களான்னு கேட்டாங்க. அக்கா நான் சொல்றேன்க்கா அப்படின்ட்டு அவங்க எதிர்க்கவே அவங்களுக்கு கால் பண்ணி, அக்கா அவங்க வந்து லைட்டா ஹேண்டிகேப், அதாவது எப்படின்னா கால் நடக்கும் போது தான் தாங்கி தாங்கி நடப்பாங்க, மற்றபடி நிக்கிறது வேலை செய்யறது எல்லாமே சூப்பரா செய்வாங்கக்கா அப்படின்னு. அவங்க வந்து முந்தா நேத்து என்ன பண்ணிட்டாங்க, நீங்க நேர்ல வந்து கூட்டிட்டு வந்து காட்ட முடியுமா அப்படின்னு கேட்டாங்க. மேனேஜர் கிட்ட கேட்டாங்க. மேனேஜர் கிட்ட கேட்டுட்டு அவர் வந்து நேர்ல என்னை கூட்டிட்டு வந்து காட்டுமாங்கும் போது நான் அவங்கள்ட்ட சொல்றேன். அந்த டைம்ல அவங்க ஹஸ்பண்டும் இல்ல, அவங்க பையனும் இல்ல, அவங்க அம்மா வேற ஊருக்கு போயிருக்காங்க. சரி கூட யாருமே இல்லாதப்போ நான் என்ன பண்ணேன், சரி வாங்க நான் கூட்டிட்டு போறேன் அப்படின்னு சொல்லிட்டு நானே பைக்ல உட்கார வச்சு கூட்டிட்டு போயிட்டேன். நைட்டுங்க ஒரு மணி ஒரு எட்டரை மணி இருக்கும். கூட்டிட்டு போயிட்டு அவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா அந்த அக்கா அங்கே வேலை பார்த்துட்டு இருக்காங்க. இன்னொரு அக்கா அவங்க சொல்றாங்க, என்னோட வேலையில தான் நான் ஷிஃப்ட் முடிஞ்சு நான் லேட்டாக தான் வருவேன், ஏன்னா இப்போ பகல்ல பார்த்துட்டு இருக்கேன், என்னால் பகல்ல பார்க்க முடியாது, அதனால தான் உங்களை வைக்கிறோம். உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா காலையில ஒன்பது மணில இருந்து நாலு மணி வரைக்கும் உங்களுக்கு வேலை ஷிஃப்ட் தான், நான் வந்த உடனே நீங்க போயிடலாம் அப்படின்னு சொன்னாங்க. செலக்ட் பண்ணிட்டாங்க. மேலே கூப்பிட்டு போயிட்டு எந்த இடம்னு காட்டிட்டாங்க. இந்த இடத்துல நீங்க அப்போ வந்து அந்த அந்த இது வந்து பாத்தீங்கன்னா தேட்டர் அன்னைக்கு தான் ஓப்பன் பண்ணியிருக்காங்க. சிம்பு சார்லாம் வந்து ஓப்பன் பண்ணதான் சொல்றாங்க, எனக்கு தெரியல அது. அவங்க வந்து பாத்தீங்கன்னா ஒரே கூட்டமா இருந்துச்சு. நான் அவங்க என்ன பண்ணாங்க, லிஃப்ட்ல என்ன கூட்டிட்டு போனாங்க. நானும் அவங்களுக்கு லிஃப்ட்ல எப்படி போகணும், எந்த வழியா போகணும், ஏன்னா அவங்க வந்து இப்பதான் ஃபர்ஸ்ட் டைமா அந்த பிரிட்ஜ் ஏறி இறங்குறாங்க. அவங்க அம்மா அவங்க அம்மாவோட போயிருக்காங்க, அவங்க ஹஸ்பண்டோட போயிருக்காங்க பைக்ல. மற்றபடி தனியா வந்தது அன்னைக்கு தான். நான் கூட்டிட்டு போயிட்டு அவங்களுக்கு காட்டிட்டு எல்லா இடமும் சுத்தி காட்டிட்டு, அக்கா இந்த இடத்துல தான் நீங்க நிக்கணும், பயப்படாதீங்க, தைரியமா இருங்க. அவங்க ரொம்ப பயந்தாங்க, ஏதாவது சொல்லிடுவாங்களா. ஒன்னும் பயம் இல்லக்கா, பயப்படாதீங்க. அவங்க கேட்கற கேள்வினா என்னமா படிச்சிருக்கேன் சார், டென்த் படிச்சிருக்கேன். உங்க வீடு எங்கம்மா? இங்க வண்டலூர்ல தான் சார் இருக்கு. பதில் சொல்லுங்க, கேட்கற கேள்விக்கு பதில் சொல்லிட்டு நீங்க உங்க வேலையை பாருங்க, பயப்படாதீங்கன்னு. எல்லாம் முடிஞ்சிருச்சுங்க. காலையில அந்த அக்கா யூனிஃபார்ம் நான் தரேன், நீங்க வாங்கிக்கோங்கன்னாங்க. யூனிஃபார்ம் கொடுத்தாங்க, இவங்களும் வாங்கிட்டு போயிட்டாங்க.
நான் வீட்ல இருந்து கிளம்பும்போது எனக்கு ஒரு ஃபோன் வருது. அக்கா எனக்கு இந்த மாதிரி நான் மால்ல வேலை பார்க்குறேன், இன்னொருத்தவங்க மால்ல வேலை பார்க்க போறேன், எனக்கு வேலை கிடைச்சிருக்கு, எனக்கு வந்து யூனிஃபார்ம் தைக்கணும் அப்படின்ட்டு நான் அவங்கள்ட்ட கேட்டேன். என்னப்பா வேலை அப்படிங்கும்போது இந்த மாதிரி செக்கிங்க்கு. செக்கிங்க்கா, சரி பெரிய தேட்டராச்சே, அவங்களுக்கும் ஒரு பக்கம் வேலை இருக்கும், இப்போ ஒரு ஒரு கம்பெனினா எத்தனையோ பேர் வேலை செய்வாங்களா, ஹவுஸ் கீப்பிங் வேலை, அந்த மாதிரி நான் நினைச்சிட்டு நானும் சரியா ஓகே அவங்களும் அவங்களும் ஒரு தேட்டர்ல சேர்க்குறாங்க போல இருக்கு அப்படின்னு நான் நினைச்சிட்டு இருந்தேன். இந்த அக்காவும் சாப்பாடுலாம் கட்டிட்டு என்கிட்ட சொல்லிட்டு, அக்கா ரொம்ப தேங்க்ஸ்க்கா, சந்தோஷம்க்கா, நான் போயிட்டு வரேன்க்கான்னு சொல்லிட்டு போயிட்டாங்க. ரொம்ப சந்தோஷமா இருந்தாங்க. ஒரு பன்னெண்டு மணி இருக்கும் அந்த அக்கா ரிட்டர்ன் வராங்க. என்னக்கா அப்படிங்கிறேன். அவங்க வந்து சொல்றாங்க, அப்படியே கண்ணெல்லாம் கலங்குது அவங்களுக்கு. என்னக்காச்சு அப்படின்னா, அக்கா இந்த மாதிரி வந்து காலையில ஒருத்தவங்க வேலைக்கு வந்தாங்க, அவங்கள்ட்ட வந்து யூனிஃபார்மை கழட்டி கொடுமா அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாங்க அக்கா. ரொம்ப மனசு கஷ்டமா இருந்துச்சு, எனக்கு என்ன சொல்றதுனே தெரியல. ஆஹ் சார், ஒரு ஹேண்டிகேப்னு சொல்லி அவங்களுக்கு வேலையை மறுக்கிறீங்கல்ல, அது எவ்வளவு பெரிய தப்பு தெரியுங்களா? ஒருத்தவங்களோட உடம்ப பார்த்து நீங்க ஏன் வேலை தரீங்க? அவங்களோட உழைப்பை பார்த்து கொடுங்க, சரிங்களா? எவ்வளவு பெரிய கம்பெனி நீங்க வச்சிருந்தாலும் சரி, நீங்க என்ன பண்ணிருக்கணும், அந்த தேட்டர் இப்பதான் ஓப்பன் பண்ணிருக்கீங்க, அவங்க காலையிலேயே வந்துட்டாங்க. காலையில வந்தவங்கள பன்னெண்டு மணிக்கு யூனிஃபார்மை கழட்டி அவங்கள்ட்ட கொடுமா அப்படிங்கிறீங்க. அந்த லேடி காலையில தான் வந்திருக்காங்க வேலைக்கு. இந்த அக்கா முத நாளே வந்து பார்த்துட்டு செலக்ட் பண்ணிட்டு தான் நீங்க அனுப்பியிருக்கீங்க. அப்ப எதுக்காக அத்தனை வாட்டி போட்டோ அனுப்புங்க, அவங்களோட பேர் என்ன எல்லாமே நீங்க கேட்டீங்க, அவங்க கொடுத்தாங்கல்ல, ம் எல்லாத்தையும் கொடுத்துட்டு வேண்டாம்னா நடக்க வச்சு பாத்தீங்க, அவங்க நடக்கிறாங்களா? அந்த அக்கா சொல்றாங்க, சார் அவங்க நல்லா நடக்கிறாங்க சார், ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னீங்க. எல்லா டீட்டெயிலும் வாங்கிட்டு நீங்க அவங்க எப்படி சொல்றது, அவங்க ஆசையில சாப்பாட்டுல மண்ணள்ளி போட்ட மாதிரி அவங்கள ஆஃப் டே உட்கார வச்சுட்டு அந்த இடத்துக்கு இன்னொருத்தவங்க வந்த உடனே அந்த சட்டையை கழட்டி கொடுங்க அப்படிங்கிறீங்க. சரிங்க சார், அதே கம்பெனில அந்த தேட்டர்ல மால்ல வேலைக்கு எத்தனையோ பேரை நீங்க எடுக்க போறீங்க. உடனே அம்மா இந்த வேலைக்கு இவங்களை வச்சுக்கிறேன், நீங்க சொல்லியிருக்கணும், இந்த வேலைக்கு நான் இவங்களை வச்சுக்கிறேன், இன்னும் இதுலயே நான் உங்களுக்கு வேற வேற ஒரு வேலை போட்டு தரேன் அப்படின்னு நீங்க சொல்லியிருந்தீங்கன்னா உங்களை மாதிரி ஜென்டில்மேன் யாருமே இல்லை சார், சரிங்களா? அது நீங்க யாருன்னு எனக்கு தெரியாது, நீங்க சூப்பர்வைசரா இல்ல அந்த மேனேஜரான்னு எனக்கு தெரியாது. ஆனா நீங்க பண்ணது எவ்வளவு பெரிய தப்பு தெரியுங்களா? ஆஹ் சரிங்க சார், அவங்க அந்த ரெண்டு லேடி பேசிட்டு இருக்காங்க. எனக்கு என்ன தெரியுமா தோணுச்சு, ஆள் இல்லாதனால அந்த அக்காவை நீங்க ஓகே சொல்லிட்டீங்க, அந்த இடத்துக்கு இன்னொரு பொண்ணு, அந்த பொண்ணுகிட்ட நான் கேட்டேன், அந்த பொண்ணு எனக்கு தெரிஞ்ச பொண்ணு தான், சரிங்களா? நான் அவங்களையும் நான் அதை குறை சொல்லல, தப்பு யார் மேல, அந்த சார் மேல. அந்த பொண்ணுகிட்ட நான் கேட்டேன், நீங்க எப்பப்பா போனீங்க அப்படின்னா, அக்கா நான் காலையில தான் போனேன், அவங்க வந்து வேற ஒரு கம்பெனிக்கு போறதுக்காக அவங்களும் வேலை தேடி இருக்காங்க, எக்மோர் கிட்ட போறதுக்காக பஸ் ஏறதுக்காக வந்தாங்களாம். திரும்பி பார்க்கும்போது அங்க வந்து ஆட்கள் தேவைன்னு போட்டிருந்ததுனால போய் கேட்டிருக்காங்க. கேட்ட உடனே அவங்க என்ன பண்ணிட்டாங்க, வாங்க உள்ளன்னு சொல்லி கூட்டு போய் உட்கார வச்சிருக்காங்க. ஆள் வராத போது இந்த அக்கா அங்க மேல இருந்தவங்க, அந்த லேடி வந்த உடனே சட்டையை கழட்டுமா அவங்கள்ட்ட கொடுமா அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. ஏன் சார் இப்படி பண்றீங்க? அவங்க எவ்வளவு ஃபீல் பண்ணாங்க தெரியுங்களா? ரொம்ப கஷ்டம் சார். ஒருத்தவங்க ஊனமுற்றோருங்க, அவங்க வந்து பாத்தீங்கன்னா திருடல சார், பொய் சொல்லல, உழைக்கிறாங்க, உழைப்புக்கு தான் நீங்க ஊதியம் கொடுக்குறீங்க, சரிங்களா? அவங்க ஏமாத்தல. ஒருத்தவங்க நம்மளை ஏமாத்தினா நம்ம எவ்வளவு கஷ்டப்படுறோம். ஆஹ் ஐயோ நம்மளை ஏமாத்திட்டான் ஏமாத்திட்டான்ட்டு. சார் ஹேண்டிகேப்னா உங்களுக்கு என்ன அவ்வளவு கேவலமா? அதுவும் ஒரு பெண் தனியா நின்று ஒரு இடத்துல வேலை செய்யறது எவ்வளவு கஷ்டம் தெரியுங்களா? அவங்க வந்து தமானத்தை கொடுக்கல. நான் அவங்கள்ட்ட சொல்றேன், அக்கா படுதாவை எடுத்து பேக்ல வச்சுக்கோங்க, யூனிஃபார்மை போட்டுக்கோங்க. அவங்க அவ்வளவு சந்தோஷமா போனாங்க சார். ஆனா அந்த இடத்துல அந்த இன்னொரு பெண் அந்த வேலைக்கு வந்தாங்க பாத்தீங்களா, அந்த சட்டையை கழட்டி அவங்கள்ட்ட குடுமான்னு சொல்லும்போது அந்த இடத்துல நான் இருந்தா என்ன தெரியுமா சொல்லியிருப்பேன்? ம் அந்த லேடி அந்த யூனிஃபார்மை வாங்கி அவங்க போட்டுக்கிட்டாங்க. நான் இருந்தா சார் என் கை கால் நல்லா இருக்கு, நான் இன்னும் ஒரு பத்து கம்பெனி கூட ஏறி இறங்கி வேலை தேடுவேன், சரிங்களா? இப்போ அவங்க வேலையை பறிச்சுதான் நான் அந்த வேலையை எனக்கு கொடுக்கணும்னு இல்லை சார் அப்படின்னு நான் சொல்லியிருப்பேன். எனக்கு வேண்டாம் அந்த வேலை, நீங்க அவங்கள்ட்டே கொடுங்க, நான் கிளம்புறேன், நான் இன்னொரு பத்து கம்பெனி ஏறி கூட இறங்கிக்கிறேன், தப்பு இது அப்படின்னு அந்த ஆளுக்கு உணர்த்தும்படியா நான் சொல்லியிருப்பேன்.
ஆனா அந்த இடத்துல அந்த பெண் என்ன பண்ணிட்டாங்க, இவங்க கிட்ட அந்த யூனிஃபார்மை வாங்கி போட்டுட்டு அவங்களுக்கு யூனிஃபார்ம் தைக்க என்கிட்டயே வந்தாங்க. எனக்கு ரொம்ப ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு எனக்கு அந்த அக்காவை பார்க்கும்போது. கண்டிப்பா அவங்களுக்கு நான் மறுபடியும் வேலை தேடுவேன், நல்ல கம்பெனியா இதே ஏரியாவில் கண்டிப்பா நான் தேடுவேன். ஆனா உங்களோட வேலை அவங்களுக்கு வேணாம் சார். அவங்கள ஒரு ஹேண்டிகேப்னு நினைச்சு அவங்க வேலை செய்ய மாட்டாங்க அப்படின்னு உங்களுக்கு தோணி அவங்கள வீட்டுக்கு அனுப்புனீங்கல்ல, ம் எவ்வளோ பெரிய தப்பு தெரியுமா சார் நீங்க பண்ணது? என்னைக்குமே ஒருத்தவங்க வயித்துல அடிக்காதீங்க சார், சாப்பாட்டுல மண்ணள்ளி போடாதீங்க, நீங்களாம் நல்லாவே இருக்க மாட்டீங்க.